வணக்கம் அன்பு நட்புகளுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் நட்பு, kural எண் எழுநூத்தி எண்பத்தி ஆறு. முகம் நக நட்பது நட்பன்று, நெஞ்சத்து அக நக நட்பது நட்பு. ஒரு நட்பு கொள்வது என்பது இருவருக்குள்ளேயே முகத்தில் ஏற்படும் சிரிப்பை வைத்து பழகும் நட்புக்கு பெயர் நட்பு அல்ல. மனதிலிருந்து வரக்கூடிய அந்த சிரிப்பு இருக்கிறது அல்லவா, அந்த சிரிப்பு தான் உண்மையான நட்பு. The smile which comes in the face artificially cannot create a good friendship. The smile which comes from the deep in the heart, deep in the mind will create a good friendship. பச்சைப்பழமே அப்படின்னு அந்த காலத்தில் எங்கெல்லாம் சொல்லுவாங்க. யாராவது வந்து பேசிட்டு போவாங்க, சொந்தக்காரங்களாக இருக்கும், நண்பர்களாக இருக்கும். அவங்க பேசிட்டு போனதுக்கப்புறம் எங்கள் அம்மா சொல்லுவாங்க, தம்பி கண்ணு அவனை நம்பாத, அவன் பச்சைப்பழமாக பேசுகிறான் அப்படிம்பாங்க. அப்படின்னா என்னென்னா, வந்தோடனே நம்மளை பற்றி முகம்னு சொல்லுவாங்க. உங்களை மாதிரி யாருங்க அழகன், உங்களை மாதிரி யாருங்க அறிவுடையவன், நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், நீங்கள் அப்படி பண்ணுறீங்க இப்படி பண்ணுறீங்கன்னு முகமன் சொல்லிட்டு போவான். வாய் பூரா சிரிப்பாக இருக்கும், ஆனால் உள்ளதில் வந்து பயங்கர பொறாமை இருக்கும். அந்த மாதிரி சில பேர் என்னுடைய அமைப்புலேயும் இருக்காங்க, நான் இருக்கக்கூடிய சமூக அமைப்புலையும் இருக்காங்க. பார்க்கும்பொழுது நம்மளை ஆகா ஓஹோன்னு பேசுவாங்க. ஒரு ஆர்டிஃபிஷியல் ஸ்மைல், செயற்கை சிரிப்பு முகத்தில் இருக்கும். நெஞ்சம் பூரா அப்படியே கருவிட்டு இருக்கும். இவன் மட்டும் எப்பட்றா அப்படி இருக்கிறான், இவன் மட்டும் எப்படா திருக்குறள் பேசுகிறான், இவன் மட்டும் எப்பட்றா சிறந்த கண் மருத்துவராக இருக்கிறான், இவன் மட்டும் எப்பட்றா மற்ற எல்லா வேலையிலும் செய்கிறான் அப்படின்னு நெஞ்சுக்குள்ளே அப்படியே பொறுமி தள்ளுவாங்க. அது நல்லா தெரியும், நம்மளால கண்டுபிடிக்க முடியும். அப்படிப்பட்ட ஆட்களோட நீங்கள் நட்பு கொள்ளாதே, அது வந்து போலியான நட்பு. ஆனால் நெஞ்சத்திலிருந்து அப்படியே சிரிச்சுக்கிட்டு வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரியான நட்பு தான் உண்மையான நட்பு. யார் ஒருவர் நம்மை பார்க்கும் பொழுது அல்லது நாம் யாரை பார்க்கும் பொழுது மனம் மகிழ்ந்து உடம்பினுடைய ஒவ்வொரு செல்களும் சிரிக்குதல்லவா, ஒவ்வொரு செல்லும் சிரிக்குதல்லவா, அப்படிப்பட்ட நட்பு தான் அருமையான நட்பு, ஆகச்சிறந்த நட்பு. மாறாக ஏதோ வந்து தொலைச்சிட்டானே அவனை பார்த்து சிரிக்கணுமே அப்படின்ட்டு முகத்தை மட்டும் இப்படி வச்சுட்டு சிரிக்கிறது பேர், அப்படி வச்சு நட்பு கொள்றதுக்கு பேர் உண்மையான நட்பு அல்ல அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்லியிருக்கார். இப்போ உங்களுக்கு ரெண்டு காணொளி காட்சியை காமிக்க போறேன். இது ரெண்டுலையுமே இருக்கிறது என்னுடைய பேரன் வான், என்னுடைய மகள் காவ்யா பிரவீன், அவளோட அவங்களுடைய குழந்தை வான் அப்படிங்கிற என்னுடைய பேர குழந்தை. ஒரு முதல் காணொலி பாருங்க, ரெண்டாவது காணொலியை பாருங்க. அந்த முதல் காணொலியில அவனை வந்து சிரி அப்படின்னு சொல்லும் போது அவன் சிரிப்பான். சிரிச்சு முடிச்சோடனே நிறுத்திடுவான். இது வந்து முகம் நக நட்பது.
ரெண்டாவது காணொலியில் என்னுடைய நண்பன் யூகேல இருக்கக்கூடிய குமுதன் மற்றும் சடையப்பன் அந்த காணொலியில் இருப்பாங்க, மருத்துவர்கள், என்னுடைய நண்பர்கள். அந்த குமுதன் வந்து அவங்கள்ட்ட விளையாட்டு காமிச்சிட்டே இருப்பான். அப்போ அவன் சிரிப்பான். அந்த சிரிப்பு தான் உள்ளத்திலிருந்து வரக்கூடிய சிரிப்பு. முதல் காணொலியில் நீங்கள் காண்பது உதட்டிலிருந்து வரக்கூடிய சிரிப்பு. இந்த சிரிப்பை நம்ம புரிஞ்சு கொள்ளணும். அந்த உதட்டிலிருந்து வரக்கூடிய சிரிப்பும் குழந்தை முதல்ல வரும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. ஆனால் இதே பெரியவங்க முதலேருந்து உதட்டிலிருந்து போலியாக சிரிக்கும் பொழுது ரொம்ப அசிங்கமாக இருக்குங்க. அந்த மாதிரி சிரித்து நம்ம நட்பு கொள்ள வேண்டிய அவசியமே கிடையாது. என் யாரை பார்த்தாலும் யாரிடம் சிரிக்கும் பொழுதும் உள்ளத்திலிருந்து அந்த நட்பு வர வேண்டும், அந்த சிரிப்பு வர வேண்டும். அப்படி வந்துதான் அதுதான் ஆகச்சிறந்த நட்பே ஒழிய உதட்டிலிருந்து வரக்கூடிய சிரிப்பும் உதட்டிலிருந்து வரக்கூடிய நட்பும் நட்பே கிடையாது. முகத்திலிருந்து முகத்தை மட்டும் பார்த்து வருவது நட்பு கிடையாது, உள்ளத்திலிருந்து வருவதுதான் நட்பு அப்படின்னு வள்ளுவர் மிக அழகாக சொல்றார். அதனால நட்பு கொள்வதற்கு முன்பாக யாரையும் உள்ளத்தில் கொண்டு சென்று விடு, அவருடன் நட்பு கொண்டு விடு. உதட்டோடு சிரிப்பை வைத்து மட்டும் ஒருவருடைய நட்பை ஏற்றுக்கொள்ளாதே, நீயும் கொள்ளாதே அப்படிங்கிறதான்.
சிரிக்கிறாரு. ஐயோ, என்னது என்னது?
பாய் சொல்லு, பாய் சொல்லு.
கள்ளக்கனவுல சிரி எப்படி
One smile, smile,
சிரி?
smile.
யாரு யார் இது வானது? பார்த்து யார்?
முகம் நக நட்பது நட்பன்று, நெஞ்சத்து அகம் நக நட்பது நட்பு. நாள் சிறக்க நற்றமை வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், மிஷின் திராளையா, கடமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணபாளையம், நாளூர். நன்றி. டாக்டர் செல்வா kural YouTube சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.